நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரியல் வாரியரில் புதுசாக லான்ச் பண்ண போல்ட் அந்த ஃப்ராகை தான் இப்போ நம்ம ரிவ்யூ காண்டி எடுத்திருக்கோம். ரெண்டு ஃப்ராக் வந்திருக்கு. ஒரு ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், ஒரு ஃப்ராக் பச்சை கலர். அண்ணன் பார்த்தீங்கன்னா விரும்பி ஆரஞ்சு தான் பிடிக்குன்னு சொல்லி ஆரஞ்சு எடுத்துட்டு என்கிட்ட பச்சையை கொடுத்துட்டாரு. இப்போ நான் பச்சையை ட்ரை பண்ண போகிறேன். அண்ணா ட்ரை பண்ணிடலாமா?
பச்சை ட்ரை பண்ணு, நான் ஆரஞ்சு ட்ரை பண்ணுறேன். யாருக்கு ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் ரெண்டு ஃப்ராகுமே ரியல் வாரியரில் வர போல்ட்டு தான் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த ஃப்ராகு எந்த கலரில் அடிக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கான்னு பார்த்தலாம் வாங்க. கலர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃப்ராகில் முக்கியம் கிடையாது, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரு சும்மா ஜாலியாக இருக்கும். வாங்க. ஃப்ராகை த்ரோ பண்ணி பார்க்கலாம். யூஸ் பண்ண போகிற ராடு பாருங்கள். இதை வச்சு தான் இப்போ நம்ம கேஷ் பண்ண போகிறோம்.
Orange colour frog bolt result நல்லா இருக்குது.
ஊக்கு நல்லா ஏறி இருக்குல்ல?
ஓ, நல்லா ஹூக்கப் ஆயிருக்குதா?
இன்னொரு ஊக்கு?
இன்னொரு ஹூக்கு இதா?
ரெண்டுமே மேலே தான் இருக்கா?
ரெண்டும் மேலே தான் இருக்குது. ஹூக் மிஸ் ஆகலை. ஃபஸ்ட்டு ஹூக்கப்பே அடிச்சிருச்சு, மிஸ் ஆகலை. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.